வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, மும்பை செம்பூர் பகுதியில் பிரபலமான செல்லத்தங்காள் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் சே அப்பாத்துரை அவர்களுடைய மகன் திருமண விழா மிக சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான தமிழர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி பேசினார்கள். அவர்கள் பேசி வாசி பேசி முடித்தவுடன் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டைப் போல வாழை இலையில் பல்வேறு பதார்த்தங்களோடு அந்த அறுசுவை உணங்கு உணவு வழங்கப்பட்டதை திருமணத்திற்கு வந்தவர்கள் மிக மிக ரசித்து ருசித்து சாப்பிட்ட காட்சி கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. ஏராளமான பதார்த்தங்கள், வாழை இலை நிறைய பதார்த்தங்கள், வடையில் இருந்து பாயாசம் வரை, ரசத்தில் இருந்து மோர் வரை, சாம்பாரிலிருந்து புளிக்குழம்பு வரை, இப்படி ஏராளம் ஏராளம் ஏராளமான வகைகள். எதை எடுத்துக்கொள்வது எதை விடுவது என்று தெரியாமல் மிக ரசித்து ருசித்து மக்கள் சாப்பிட்ட அழகை பார்க்கின்ற போது கல்யாண வீடுகளில் சாப்பாடுதான் முக்கியமோ என்கின்ற எண்ணமெல்லாம் நமக்கு வந்தது. அந்த வகையிலே மிக சிறப்பாக உணவுகளை தயாரித்து கொடுத்திருந்தார்கள். அந்த விழாவிலே மிக அற்புதமான நடன நிகழ்ச்சிகளும் நடந்தன. மணமக்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வேண்டிய உறவினர்கள், குழந்தைகள் அந்த நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆடிய காட்சியும் உண்டு.